எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்க யாராவது இருந்தா நல்லா இருக்குமே என்று நினைக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது மார்க்கு ஆறு இருபத்தி ரெண்டு. உனக்கு வேண்டியதை என்னிடத்தில் கேள், அதை உனக்கு தருவேன். இந்த வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்தது அல்ல. ஏரோதுவின் மறுமனையாட்டியின் மகள் நாட்டியம் ஆடியதற்கு பதிலாக ஏரோது கேட்ட கேள்வி இது. அகாஸ்வேரு ராஜாவும் எஸ்தரிடத்தில் ராஜ்யத்தில் பாதி வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்று சொல்கிறார். இங்க ரெண்டு விதமான ஆஃபர்ஸ் வந்திருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் ரெண்டு விதமான ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இது ஒண்ணு நெகட்டிவ், இன்னொன்னு பாசிட்டிவ். இது ரெண்ட பத்தி நம்ம பார்க்கலாங்க. இதன் விளைவுகள் என்னென்னன்றதையும் பார்க்கலாம். அந்த சிறு பெண் தாயின் தூண்டுதலாலே யோவானின் தலையை கேட்டாள். அது அவளுக்கு கிடைத்தது. ஆனால் அது அவர்களுக்கு சாபமாய் முடிந்தது. ஆனால் எஸ்தரோ தன் ஜனங்களின் ஜீவனுக்காக தன் ஜீவனையே அடைமானம் வைத்து ராஜாவினிடத்தில் போய் ஞானமாய் தன் ஜனங்களின் ஜீவனை கேட்டாள். அவள் கேட்டது மட்டும் கிடைக்கவில்லை, கேளாததும் கிடைத்தது. சத்துருக்களின் ஜீவனும் சத்துருக்களின் சொத்துக்களும் அவளுக்கு கிடைத்தது. அவளுக்கும் மொர்தெகாய்க்கும் உயர் பதவிகளும் அதிகாரமும் கிடைத்தது. ஆமாங்க, நாம் தேவனிடத்தில் எதை கேட்க வேண்டும் என்ற ஒரு வரைமுறை உள்ளது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை அடிக்கடி நாம் கேட்போமானால், ஒருவேளை கர்த்தர் அதை நமக்கு தருவாரானால் அது நமக்கு பிரச்சனையும் சாபத்தையும் கொண்டு வருங்க. ஆனால் தேவ சித்தமறிந்து மிகுந்த தியாகத்தோடு அவர் மகிமைக்காக நாம் கேட்கும் போது நாம் கேளாதவைகளையும் சாலமோனுக்கு தேவன் கொடுத்தது போல கொடுத்து நம்மையும் நம் மூலம் ஒரு ஜெனரேஷனையே அவரால் ஆசீர்வதிக்க முடியுங்க. அதனால தேவ சித்தமறிந்து தேவனுக்கு பிரியமானத பயனுள்ளத தேவனிடத்தில் கேளுங்க. நிச்சயமாய் தேவன் அதை உங்களுக்கு தருவாருங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் உம்மிடத்தில் ஜெபிக்கும் போது சாலமோனை போல எனக்கு ஞானத்தை தாரும். என்னத்தை கேட்க வேண்டும், எதில் உம்முடைய நாமம் மகிமைப்படும் என்பதை அறிந்து உணர்ந்து கேட்கத்தக்கதாக ஒரு ஞானத்தை தாரும். என் ஜெபங்களுக்கு பதிலும் தாரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus Vision.